Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி கொழக்கட்டை பண்ண போகிறேன். அதுக்கு பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி தான். 2 டம்ளர் எடுத்து 1 hour ஊற வச்சுருக்கேன். இப்போ அரைச்சி கலரி பண்ண போகிறேன், மாவாக போடாமல். இந்தமாரி மிக்சியில் அரைச்சி கலரினா உங்களுக்கு நைட்டு வரைக்கும் கொழக்கட்டை வெடித்து வராது, விரியாது, சாஃப்டாக சில்க் மாதிரி இருக்கும். கொழக்கட்டை மாவு அரைச்சுட்டேன் பாருங்க. இந்த நல்லா இந்தமாரி நைஸாக இருக்கணும். மாவு கலர்றதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது 2 டம்ளர் அரிசி, ஒரு டம்ளருக்கு ஒன்று விடணும். இன்னொரு டம்ளரை மிக்சியை அலம்பி ஊற்றிக்குவேன். இதுக்கு தேவையான சால்ட்டு, மேல் மாவுக்கு வேணுங்கிற கல் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நெய். இப்போ அரைச்ச மாவை விட்டுடலாம். அதில் அடுப்பில் சிம்மில் வச்சுப்போம். முதல்ல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா இப்போ இன்னொரு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி. நம்ம 2 டம்ளர் அரிசி போட்டதுனால 2 டம்ளர் தண்ணி. அடுப்பை சிம்மிலேயே வச்சுட்டு கைவிடாமல் கலரிண்டே இருக்கணும் கெட்டியாகிற வரைக்கும். இதை பாருங்க, நல்லா கெட்டியாக எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். சூடு ஆறுனதும் நல்லா இழுத்து பிசைஞ்சால் சாஃப்டாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நான் எள்ளு கொழுக்கட்டைக்கு எள்ளு வறுக்கிறேன். இந்த கப்பால் ஒன்று வச்சு எள்ளு வறுக்கிறேன். இதால் ஆஃப் போதும் வெல்லம். நல்லா அதுங்கிட்டோம். கருப்பு எள்ளுனா படபடன்னு வெடிக்கும், வெள்ளை ரொம்ப வெடிக்காது. நம்ம ஒரு மாதிரி கலர் மாறிடும். 1 2 லைட்டாக வெடிக்கும், அப்போ எடுத்துக்கிறோம். இப்போ வெடிக்கிற சத்தம் கேட்குறதா பாருங்க. 1 2 வெடிக்கிறது. இப்போ எடுத்துடணும். எள்ளு நல்லா ஆறிட்டு பொடி பண்ணிட்டு வரோம் எள்ளு பொடிக்கு. இப்போ எள்ளு பொடி இதோடையே வெல்லம் போட்டுருவேன். முதலையே வெல்லத்தை போட்டால் வெல்லத்துக்குள்ளே எள்ளு மாட்டின்னு நைஸ் ஆகாது. இப்போ பாதி நைஸ் ஆகிடுது. இப்போ வெல்லம் நசுக்கி வச்சதை போட்டேன், ஆஃப் போடுறேன். இதால் ஒன்று இருந்தது வெல்லம் எள்ளு, இப்போ வெல்லம் ஆஃப் போடுறேன்.
இந்த பாருங்க, இந்த அளவு ஆயிடுது. வைப்பர் போட்டால் போதும். பெருசாக நல்லா மிக்சியை ஃபுல்லாக வச்சு ஓட்ட விட்டால் எண்ணெய் பிரிஞ்சிடும். எள்ளுலேருந்து எண்ணெய் வந்து மொத்தையாக ஒரே இடத்துல உட்காந்துருக்கும். விட்டு விட்டு அரைச்சா இந்தமாரி நல்லா நைஸாகிடும். மாவை கொஞ்சம் தண்ணி தெளித்து கையில் தண்ணி வச்சுட்டு நல்லா இழுத்து பிசைஞ்சுக்கலாம். மாவை கட்டி இல்லாமல் சாஃப்டாக பிசைஞ்சுன்னு இந்தமாரி பண்ணுங்க. இந்தமாரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் பண்ணிங்கோ. அப்போ தான் எந்த கொழுக்கட்டை என்னன்னு தெரியும். ஒரு ஆவியில் வேக வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். சுவையான எள்ளு கொழுக்கட்டை ரெடி. கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள்.